Rheumatoid arthritis வந்தவர்களை நிச்சயமா நான் குணமாக்குவேன் அப்படின்னு சொல்லி
கடந்த இருபது ஆண்டு காலமாக நான் இதை குணமாக்கிட்டு இருக்கேன். ஸ்ட்ரெங்தன் பீரியட் ட்ரீட்மெண்ட்டையும் முடிச்சிட்டாங்கன்னா லைஃப் டைமில் திரும்ப இந்த கோளாறு வராது.
ஒரு ரெண்டு நாள்ல படுத்தே இருந்தவங்களை எந்திரிக்க வச்சிருவாருன்னு சொல்றாங்க, எலும்பெல்லாம் அப்படி சேர்த்துருவாருன்னு சொல்றாங்க, மூலிகைகள்லேயே மேஜிக் பண்ணுவாருன்னு சொல்றாங்க. என்ன சார் நடக்குது? Rheumatoid arthritis வந்தவர்களை நிச்சயமா நான் குணமாக்குவேன் அப்படின்னு சொல்லி இருபது வருஷத்துக்கும் மேலாக இந்த வர்மக்கலை மருத்துவம் மூலமாக அத்தனை பேரை குணமாக்கி இருக்கிறதா சொல்றாங்க. இவங்களுடைய அந்த கதைகள்லாம் நம்ம கேட்டோம்னா அசாத்தியமானதா இருக்கு, எப்படின்னே தெரியல.
இப்போ இந்த Rheumatoid arthritis பற்றி கேட்டீங்க இல்லையா, முடக்குவாதம்.
ம் ம்
முடக்குவாதம்ங்கிறது ஆட்டோ இம்யூன் டிசீஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்துட்டு தன் எதிர்ப்பு நோய்.
ம் ம்
இதுக்கு தீர்வு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கலாமோ அப்படின்னு நீங்கள் ஒரு டவுட்டாக கேட்டீங்க.
ம் உலக அளவுல
தீர்வே இல்லை, அதான் உண்மை. உலகளவில் ஒட்டுமொத்த மருத்துவ அளவில் இல்லை, WHO வெப்சைட்லேயே இருக்குது தீர்வு. அதுக்கு குணமாக்க முடியாத வியாதிகள் அதில் முதன்மையாக இருக்கிறதே இதுதான், Rheumatoid arthritis.
ம்
இதை குணமாக்கவே முடியாதுன்னு விஞ்ஞான மருத்துவம் நம்பிக்கிட்டு இருக்கு இன்ன வரைக்கும். ஆனால் போகர் சித்தர் எளிமையாக அந்த காலத்திலிருந்தே இதை குணமாக்கிட்டு தான் வந்திருக்காரு. அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் கடந்த இருபது ஆண்டு காலமாக நான் இதை குணமாக்கிட்டு இருக்கேன். ஒரு வாட்டி குணமாயிட்டாக்க திரும்ப லைஃப் டைமில் திரும்ப இந்த கோளாறு வராது.
ம் எத்தனை பேரை சார் இது வரைக்கும் குணமாக்கியிருக்கீங்க?
ஆயிரக்கணக்கான பேர் சார், இருபது வருஷமா ஆயிரக்கணக்கான பேரை குணமாக்கியிருக்கோம். இது எப்படி குணமாக்குறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு மூணு மூலிகை உள்ளுக்கு, மூணு மூலிகை வெளிப்பிரயோகம், சரிதானே?
ம் ம்
இப்போ அந்த மூணு மூலிகையும் இடித்து வேறு, அதாவது தேவக்கணிகை எலும்பு ஒட்டி வர்ம சஞ்சீவி, அந்த மூணு மூலிகையும் இடித்து அதை மூட்டையாக கட்டி கிழியாக கட்டி தோசைக்கல்லில் வச்சு சூடு பண்ணி பிழிஞ்சி சாறு பூசி ஒத்தரம் கொடுத்துட்டு வருவோம். எங்கே எந்தெந்த மூட்டில் பாதிப்பு இருக்குது, எந்தெந்த உறுப்புகளில் பாதிப்பு இருக்குது, அந்த உறுப்புகளுக்கு வர்ம புள்ளி எந்த வர்ம புள்ளியோ அங்கே சாறு பூசி ஒத்தரம் கொடுத்து அந்தந்த உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டிருந்தால் அதையும் வந்துட்டு ரெக்கவர் பண்ணுறோம்.
ம் ம் ம்
மூட்டுகளையும் சரி பண்ணிட்டு வருவோம். இது ஒரு நாள் ட்ரீட்மெண்ட்டு. அடுத்த நாள் வேறு மூணு மூலிகை, அந்த மூலிகையெல்லாம் இடித்து சாறு எடுத்து முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி அதை சமைச்சு சாப்பிட கொடுத்துருவோம்.
ம்
காலைல டிஃபனுக்கு பதிலாக இதை தான் டிஃபனாக சாப்பிடணும். சாப்பிட்டா ஒரு முக்கால் மணி நேரத்தில் வயிறு க்ளீன் ஆயிரும் சார், வயிறு சுத்தமாயிடும்.
ம் ம்
அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளாஸ்கில் கொஞ்சம் ஹாட் வாட்டர் வச்சுக்கிட்டு அதை மட்டும் குடிச்சிக்கிட்டே இருங்கன்னு சொல்லுவோம்.
ம்
குடிக்கிற ஹாட் வாட்டர் பியூர் வாட்டரே வெளியில் வரும்.
ம் ம்
அப்படி போகும்போது தான் அந்த பிளட்டில் உள்ள டாக்ஸின்லாம் உறிஞ்சி வெளியேற்றும்.
ம் ம்
அப்போது அந்த ரத்தத்தில் கலந்துருக்கக்கூடிய அந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸ்க்கான காரணிகள் இந்த டிசென்ட்ரி மூலமாக உறிஞ்சி வெளியேற்றப்படுது.
ம் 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 ம்
சரியா? ஏற்கனவே கெட்டுப்போன உள்ள அவயங்கள் இந்த மூ மூட்டுகள்லாம் வந்துட்டு ரெஜுவினேட் பண்ணுறதுக்கு வெளிப்பிரயோகம்.
ம் ம்
இப்போ இது ஒரு நாள் அது ஒரு நாள் மாற்றி மாற்றி இந்த மூணு மாதத்துக்கும் உள்ளுக்கு வெளி வெளிப்பிரயோகம் ஒரு நாள், உள்பிரயோகம் ஒரு நாள், இப்படி மாற்றி மாற்றி போயிட்டே இருக்கும் சார். ஒரு நாலு நாளில் இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
ரெண்டு மாதத்தில் குணமாயிரும். அங்கிட்டு ஒரு மாதம் ஸ்ட்ரெங்தன் பீரியட், ஸ்ட்ரெங்தன் பீரியட் ட்ரீட்மெண்ட்டையும் முடிச்சிட்டாங்கன்னா லைஃப் டைமில் திரும்ப இந்த கோளாறு வராது.
ம் ஒரு ரெண்டு நாள்ல படுத்தே இருந்தவங்களை எந்திரிக்க வச்சிருவாருன்னு சொல்றாங்க, எலும்பெல்லாம் அப்படி சேர்த்துருவாருன்னு சொல்றாங்க, மூலிகைகள்லேயே மேஜிக் பண்ணுவாருன்னு சொல்றாங்க. என்ன சார் நடக்குது?
இப்படி அதாவது உடஞ்சி போன எலும்பு ரெண்டு நிமிஷத்தில் ஜாயிண்ட் ஆகுது. நான் ஏற்கனவே ஜாயின் பண்ணியிருக்கேன், சான்றெல்லாம் இருக்குது.
காலமான நடிகர் விசுக்கு கூட இவ்வளோ பண்ணியிருக்கோம். அவர் ஜெயா டிவியில் மக்கள் அரங்கத்தில் கூட சொல்லியிருக்கார், இதை பற்றி பேசியிருக்கார்.
இதை பத்தி பேசியிருக்காங்க.
அவருக்கு இப்போ விசுக்கு வந்துட்டு கிராக் ஆகிருந்துச்சு. அதாவது வந்துட்டு ஹேர்லைன் ஃப்ராக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஒரு லேடியோடைய முடியை ஒரு தண்டுவடத்தில் இது அதாவது வாழைத்தண்டில் போட்டால் எப்படி தெரியும், அந்த மாதிரி ஹேர்லைன் ஃப்ராக்சர் அவருக்கு இருந்தது.
ம் ம்
எலும்பு நகரில் அப்படியே வச்சு எலும்பு ஊட்டி மூலிகை வச்சு ஜாயின் பண்ணி விட்டோம்.
நகரல.
அது ஒரு விஷயம்.
ம் சரி.
தொடையில் எலும்பு உடஞ்சி நேராக உள்ள எலும்பு உடஞ்சி இங்கே நகர்ந்துருச்சு.
ஆ
இப்போ இந்த தொடையில் உள்ள எலும்பு இதை எப்படி சார் இழுத்து வைக்க முடியுங்க? அதுக்கு ஆப்ரேட் பண்ணி அந்த எலும்பை இழுத்துட்டு வந்து கொண்டாந்து அதுக்கு அலோபதி டாக்டருடைய துணை வேணும்.
இந்த பாரம்பரிய மருத்துவம் பண்ற ஒருத்தவங்க அல்லோபதி டாக்டருடைய துணை வேணும்னு சொல்றதே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அல்லோபதி வெர்சஸ் இங்கிட்டு பூரா ஆயுர்வேதம், சித்தா, யுனானி, நேச்சுரோபதி, பாரம்பரியம், தமிழ் மருத்துவம், நீங்க என்ன வேணா வச்சுக்கலாம்.
அதில் உள்ள நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது, இதுலேயும் நல்ல விஷயங்கள். இந்த நல்ல விஷயங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளணும், அந்த நல்ல விஷயங்களை இவர்கள் ஏற்றுக்கொள்ளணும். இப்போ உதாரணத்துக்கு அங்கே நல்ல விஷயம் நான் சொல்கிறது கேளுங்களேன். ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகுது, ஒரு லாரிக்காரன் ஒரு கார்காரன் இடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஃபர்ஸ்ட் எய்டு யார் பண்ணுவா? அந்த உயிர் காக்கிறது யாரு?
மருத்துவர்கள் தான்.
ஐயா, அலோபதி.
ஹாஸ்பிட்டல்.
அங்கே அலோபதி தான் மஸ்ட்டு.
Very good.
புரியுதா உங்களுக்கு? அங்கே கண்டிப்பாக ஆங்கில மருத்துவம் தேவைப்படுது. நாள்பட்ட வியாதிகள், இப்போ இந்த மாதிரி ஆட்டோஇம்யூன் டிசீஸ், சோரியாட்டிக் Arthritis, தண்டுவட கோளாறு. இந்த தண்டுவடம்னா ஸ்பைனல் கார்டில் வந்துட்டு இந்த L four L five L five S ஒன்ல டிஸ்க் ப்ரொலாப்ஸ், அதை சர்ஜரி பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வேண்டாம், நான் சரி பண்ணுறேன், சர்ஜரி இல்லாமலே குணமாக்குறேன். இப்போ சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்னு ஒன்று இருக்குது, காலாஞ்சன படைன்னு.
அது அது என்ன சார்? காலாஞ்சனப்படையா அப்படின்னா?
காலாஞ்சன படை அதாவது சார், இந்த இப்போ கொஞ்சம் அப்படியே ஃபங்கஸ் ஆகிருக்கும், சொறி சொறியாக இருக்கும் உடம்பு ஃபுல்லாகவே.
சரி சரி சரி.
அப்படி சொரிஞ்சா அப்படியே அப்படி கொட்டும்.
உதிரும்.
ஸ்கின் மட்டும் பாதிச்சிருக்க வரைக்கும் அதுக்கு பேர் சோரியாசிஸ், காலாஞ்சன படை.
ம் ம்
அதுவே ஆட்டோமிக் டிசீஸாக மாறும்போது ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயும் பெயின் வரும்.
அப்போ சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸாக மாறுது.
சூப்பர் சார், அதையும் குணமாக்குறோம் சார். ரொம்ப ஷார்ட் பீரியடில் குணமாக்குறோம்.
ம்
நான் என்ன சொல்கிறேன்னா சார், இப்போ இந்த இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்களுக்கு ஒரு நாலு நாள் டைம் தாங்களே.
ம் ம்
எத்தனையோ இடங்களுக்கு போயிருப்பீங்க, எங்கெங்கேயோ போய் நீங்கள் போய் குணமாகாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க, ரைட் தானே? நாலு நாள் ட்ரீட்மெண்ட்டு, இந்த நாலு நாள் ட்ரீட்மெண்ட்டில் உங்களுக்கு ஒரு ஹோப் வந்துடும். நான் அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு மாதத்தில் குணமாயிடுவீங்க. அங்கிட்டு ஒரு மாதம் ஸ்ட்ரென்த் அண்ட் பீரியட், மூணு மாதம் ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ம் ம்
ஏன் அதுக்கப்புறம் ஏன் மருந்து மாத்திரையை தூக்கி சுமக்கணும், கிட்னியை இழக்கணும், தேவையில்லை, ரைட் தானே?
ம் ம் ம்
அப்போது இந்த ஆட்டோஇம்யூன் டிசீஸ்க்கு அலோபதிக்கில் வாய்ப்பு இல்லை சார், சப்ரஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
ம் அப்போ அவங்க சரி பண்ணவே முடியாதுன்னா அப்போ நான் எவ்வளவோ பேரை நம்ம பார்க்க முடியுது சார். இப்போ ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னு மருத்துவர்கள் லட்சக்கணக்கான மருத்துவர்கள் இருக்காங்க சார்.
ஆ
பேஷண்ட்டு அதுக்கு மேலே ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் வச்சுக்கிறோம், லட்சக்கணக்கான பேஷண்ட் வச்சுக்கிறோம், எவ்வளவோ பேர் இருக்காங்க சார். இப்போ தஞ்சாவூர்லேயே உங்கள் மாவட்டத்திலேயே பார்த்தோம்னா நிறைய ஆஸ்பத்திரி அதுக்குன்னு இருக்கும், மதுரையில் இருக்கும், கோயம்புத்தூர்ல இருக்கும், சென்னையில் இருக்கும், எக்குத்தப்பா இருக்குது, பேஷண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க போகிறாங்க.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்.
அப்போ பத்து வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, பதினஞ்சு வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னா அப்போ மக்கள் சரியாகாதுன்னு தெரிஞ்சே போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னு சொல்றீங்களா?
அப்படி இல்லை சார். இப்போ அந்த நோயினுடைய தாக்கம் இருக்குல்ல, உடம்பெல்லாம் வலிக்குது, அவங்களால வந்துட்டு நிற்க முடியல, உட்கார முடியல, ப படுத்திருந்தாலும் வலிக்குது. ஸோ நான் படுத்தே இருக்கிறேன், இந்த வலி இல்லாமல் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பெயின் கில்லர் ஸ்டெராய்டையும் போட்டுக்கிட்டு இந்த துன்பத்திலிருந்து தற்காலிக நிவாரணமாக அதான் சப்ரஸ் பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக அது அமையுது. நோய் குணமாகிறது இல்லை,
அது அவங்களுக்கு சரியாகிற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படுத்துதோ?
சரியாகிற மாதிரியான உணர்வு இல்லை சார். இப்போ உடம்புல வியாதி சார், இந்த வியாதியை தான் மூளை வந்துட்டு வலியாக உணருது.
சரி சரி
ரத்தத்தில் ஏற்பட்ட சீர்கேட்டை தான் மூளை வலியாக உணருது, அதான் வலிக்குது.
சரி,
இப்போ இதுக்கு சரியான மிகச்சரியான தீர்வு எதுவாக இருக்கணும் அப்படின்னா இந்த கோளாறு சரியாகணும். இந்த கோளாறு சரியானதான் வியாதி குணமானதாக அர்த்தம்.
தன்னை போல வலி போயிடும்.
ஆமாம். ஆனால் இப்போ அலோபதி ட்ரீட்மெண்ட்டில் என்ன கொடுக்குறாங்க, இந்த பெயின் கில்லர் ஸ்டெராய்ட்ஸ் இது கொடுக்கறதுனால இந்த கோளாறு சரியாகிறது இல்லை, மூளை மரத்து போகும்.
ம் ம் அந்த வலி சரியாகுது.
இந்த வலியை உணரக்கூடிய, இந்த கோளாறை உணரக்கூடிய, வலியாக உணரக்கூடிய மூளையின் திறன் குறைஞ்சிரும். இப்போ மூளை மரத்து போனதுனால வலி தெரியாது, வலிக்காதது போல இருக்கும். அந்த வலி துன்பத்திலிருந்து அவர்கள் தற்காலிக ஒரு ஒரு விடுதலை, நிம்மதி, அவ்வளோதான். ரெண்டு நாள் மருந்து சாப்பிடாம விட்டாங்க மீண்டும் மூளை ஷார்ப்பாயிடும், பழையபடிக்கு வலியை உணர்வும். நம்ம ட்ரீட்மெண்ட் அது இல்லை. மூளையை மரத்து போக செய்யக்கூடிய பெயின் கில்லர்ஸ் இல்லை, இன்டேக்கே கிடையாது சார்.
ம்
அந்த மாதிரியான இன்டேக்கே கிடையாது சார். நம்ம என்ன பண்ணுறோம், என்ன கோளாறோ அந்த கோளாறை சரி பண்ணுறோம், அந்த டாக்ஸினை உறிஞ்சி வெளியேற்றிடுறோம், ரத்தத்தை சுத்தமாக்கிடுறோம், ரைட் தானே? அப்போது வியாதி குணமாயிடுது, முற்றிலுமாக பர்மனெண்ட்டாக குணமாயிடுறாங்க. திரும்ப அந்த கோளாறு உங்களுக்கு வர்றதில்லை.
ம் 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 ம்
உங்களுக்கு சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த இந்த வலி இல்லாத போல் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக நம்ம சாப்பிட்ற அந்த ஆங்கில மருத்துவம் எவ்வளோ பெரிய விலை கொடுக்குறோம் தெரியுமா?
கிட்னியை பாதிக்கும்.
அது உங்களுக்கே தெரியுது, டாக்டர்ஸே சொல்லுவாங்களே, வேறு வழி இல்லை.
இல்லை, கிட்னி மருத்துவர்கள்ட்ட நம்ம கேட்கும்போது, ஏன்னா கிட்னி மருத்துவர்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் நம்ம சந்திச்சு பேசியிருக்கோம். பேசும்போது அவங்களே கிட்னியை பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன வழிமுறைன்னு கேட்டால் மாத்திரை அதிகமாக சாப்பிடாதீங்கன்னு தான் சொல்கிறாங்க.
அவ்வளோதான், அவ்வளோதான்.